திருமணமாகி பல ஆண்டுகளுக்குப் பின் சாரா கருத்தரித்தாள். அது அவளுக்கும் கணவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆனால் அவர்கள் வைத்தியரை போய் சந்தித்த பொழுது அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியும் காத்திருந்தது. குழந்தை முழு வளர்ச்சி அடைந்து அதை அவள் பெற்றெடுக்கும் வரை வேறு எங்கும் செல்லக்கூடாது, படுக்கையிலே தான் இருக்க வேண்டும், கழிவறைக்கு மட்டுமே எழுந்து செல்லலாம் என்று அவளுக்கு ஆலோசனை கூறப்பட்டது. இதை கேள்விப்பட்ட அவளுடைய சிநேகிதிகள் அவளை பார்க்க வந்தார்கள். பின்னர் வாரம் ஒருமுறை அவர்கள் கூடும் சங்கத்திலும் இந்த செய்தியை பகிர்ந்து கொண்டார்கள். சாராவை அதிகம் தெரியாத நபர்கள் உட்பட ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேர உணவை ஒவ்வொருவர் கொடுக்க முன்வந்தார்கள். குழந்தையை பெற்றெடுக்கும் வரை பெற்றவர்கள் யாரும் அருகில் இல்லாவிட்டாலும் சாராவுக்கும் கணவருக்கும் எல்லா நாட்களிலும் தவறாமல் உணவு கொடுக்கப்பட்டது. இந்த நற்செயலை குறித்து சாரா தன் வாழ்நாள் முழுவதும் மறக்கவே இல்லை. மனுஷர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமென்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் மற்றவர்களுக்கு செய்யுங்கள் என்பதுதான் பரிசுத்த வேதம் நமக்கு கற்றுத்தரும் பாடம். நம் அருகில் வாழும் யாருக்காவது நம்முடைய நேரத்தை கொடுக்க வேண்டும் அல்லது யாருக்காவது நாம் உணவு கொடுக்க வேண்டும் என்பதை கவனித்து நாம் செயல்படுவோமா?